நாங்கள் வந்து எங்களோட கிராம மா மாவட்டம் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் ராஜபுரம்ன்ற கிராமத்தில் நிரந்தர வசிப்பிடமாக வாழ்ந்து வரோம். எங்களுக்கு வந்து எனக்கு வந்து எங்களோட குடும்பத்தில் வந்து வைஃப், ரெண்டு பிள்ளைகள், அவங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. இப்போ அதுக்கு பிறகு எந்த வருமானத்தை கொண்டு தான் அவங்க எல்லாம் படிக்கிறதுக்கோ இந்த அவங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துகிறதுக்கோ போதுமாக இருந்துச்சு. எனக்கு இப்போ இந்த தலையில் ஏற்பட்ட ஆப்ரேஷ் ஆப்ரேஷன் காரணமாக அதில் கொஞ்சம் என்னால் இந்த தலையில் ஆப்ரேஷன் பண்ணி பட்டையெல்லாம் வச்சு கேன்சர்னு சொல்கிறாங்க. அதுக்குரிய கிளினிக்குக்கும் போயிட்டுருக்கேன் நான். கொஞ்சம் இந்த பட்டையில் அது இது வச்சனால அந்த குளிர்காலங்களில் எனக்கு குளிக்கிறது வந்து பச்சை தண்ணியில் குளிக்கிறது வந்து எனக்கு சரியான கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து உங்கள் எங்களை பார்க்க வந்த நேரம் கேட்டவங்க கேட்கக்குள்ள இப்படி குளிக்கிறதுக்கு எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். அப்போ இந்த கீட் மிஷின் ஒன்றும் மற்ற இந்த தோட்டங்களில் செய்து அதோட கிடை வருமானத்தை ஏற்றுக்கொள்கிறதுக்கு வீட்டு தோட்டம் ஒன்றுக்கும் உதவிகளை செய்து தந்திருந்தாங்க. மறு அது பிறகுதான் சொன்னவங்க, உங்களுக்கு இதுக்குரிய நிதியை வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ரகுபதி நடராஜா ஐயா அவர்களை தான் உங்களுக்கு இந்த காசு தொகையை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னவங்க. அப்போ எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருந்துச்சு. எனக்கு நான் குளிக்கிறதுக்கு பெரும்பாடுபட்டுக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளும் தண்ணி சுட வச்சு அந்த தண்ணியை தான் இதில் தான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். இப்போ எனக்கு அந்த ஹீட்டர் மிஷின் கிடைச்சதால ரொம்ப உதவியாக இருக்குது. அதனூட நான் குளிக்கிறதுக்கு ரொம்ப ஒவ்வொரு நாளும் இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நானாக போய் ஹீட்டர் மிஷினை போட்டு குளிக்கிற வேலையை நான் செய்து கொள்கிறேன். நான் எனக்கு இந்த மிஷினு உதவியையும் இந்த தோட்டம் செய்கிறதுக்குரிய உதவியும் செஞ்சு தந்தது பெரிய ஒரு நன்றியை நான் ரகுபதி நடராஜா ஐயா அவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறேன். ரொம்ப உதவி நீங்கள் இந்த செய்து தந்த அந்த உதவிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்ற இந்த உதவி திட்டத்தை பெற்றுத்தந்த இந்த அந்த சமுதாயத்துக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு இந்த தார அந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் இதை நான் சொல்கிறேன்.